கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை குறைஞ்ச பிறகு நான் மத்திய அரசுக்கிட்ட நம்முடைய நான் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் அண்ணன் சகோதரர் வேலுச்ச வேலுமணி அவர்களும் கோரிக்கை வச்சாங்க. தென்னை பயிரிட்டிருக்கிற விவசாயிகள் கடும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க, இந்த கொப்பரை தேங்காயினுடைய விலை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அதை மத்திய அரசு கொடுத்த உடனே நூற்றி பதினோரு ரூபா எண்பது காசு உயர்த்தப்பட்டாங்க. அப்போ விலை வீச்சிலிருந்து விலை வீழ்ச்சியிலிருந்து விவசாயிகள் நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தேங்காயை பற்றி சொன்னாங்க. இன்றைக்கி கஜா புயலில் நம்ம மாவட்டம் மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக தென்னைங்கிற போது தமிழ்நாடு முழுவதும் பயிரிடுறாங்க. அதற்கு அந்த விவசாயிகளுக்கெல்லாம் இழப்பீட்டுத் தொகை அதிகமாக கொடுத்தோம். மீண்டும் அந்த தென்னை நாற்று தனியாக கொடுத்து மறுபடியும் அதை வளர்க்குறதுக்கு மானியம் கொடுத்தோம். இவ்வளோ நாங்கள் கொடுத்தோம், அதிமுக ஆட்சியை கண்ட பொழுது கொடுத்தோம். அதோட வறட்சி நிவாரணம், இன்றைக்கி கடுமையாக வறட்சி நிவாரணம் என்ற பொழுது விவசாயிகள் பயிரிட்ட பயிர்களெல்லாம் சேதமடைந்த பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுமார் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி வறட்சி நிவாரணமும் நாங்கள் தான் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் மெத்தேடில் நம்முடைய பொள்ளாச்சியை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர் எடுத்து ஐநூறு கோடி ரூபாயில் அந்த இஸ்ரேல் திட்டத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு முயற்சி மேற்கொண்டிருக்கும் போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதனால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. தென்னை நார் உற்பத்தியை பற்றி சொன்னாங்க, அது முழுசாக அதில் சொல்லலை. இருந்தாலும் அதை அதிமுக ஆட்சி வந்த பிறகு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும்.